அருமை அருமை தம்பிகளா, அருமைடா. அருமையான புடி, அருமையான தம்பிகளா, அருமையான புடி.
ஆடுகளம் 1 இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 5-5. கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் அணி 5 புள்ளிகளையும் தனுஷ் மெமோரியல் பி அணி 5 புள்ளிகளை பெற்று இரு அணிகளும் சம புள்ளிகளுடன் சமபலத்துடன் விளையாடிக் கொண்டுள்ளனர். இதனையடுத்து ஆடுகளம் 1 விளையாட வேண்டிய அணிகள் கார்த்திக் பிரெண்ட்ஸ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து சப் ஜூனியர் AK brothers அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் இரண்டாவது அழைப்பு. அதனையும் அடுத்து தனுஷ் மெமோரியல் ஏ, அதனை எதிர்த்து சூலூர் SPORTS கிளப் பி. அதனையும் அடுத்து ஆடுகளம் 1 சன் பிரதர்ஸ் பி NSN பாளையம், அதை எதிர்த்து KVP brothers. ஆனா ஆடுகளம் 2க்கு டீம் ரெடி ஆயிட்டீங்கன்னா டீம் அலோன்ஸ் ஒரு அஞ்சு ரவுண்ட் அலோன்ஸ் பண்ற அழைக்கின்ற 10 அணிகளும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 2க்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் 2 முதல் போட்டியாக விளையாட வேண்டிய அணிகளான HPK Varuthaiyankarampalayam அணியினரும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் பி அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் 2 முதல் போட்டியாக HPK Varuthaiyankarampalayam அணியினரும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் பி அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து இரண்டாவது போட்டியாக சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை அணியினரும் அதனை எதிர்த்து சப் ஜூனியர் ICC Ram memorial அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது போட்டியாக HPK B அணியினரும் அதனை எதிர்த்து சாம்ஸ் லாப்ட் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது போட்டியாக ஒயிட் ரோஸ் சி அணியினரும் இளமலர் ஜூனியர் டீம் அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தாவது போட்டியாக சப் ஜூனியர் லைஃப் SPORTS அணியினரும் ஓ முருகா சி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 2க்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் 2 கிரவுண்டுக்குமே டீம் அலௌன்ஸ் பண்ணியாச்சு. தயவு செஞ்சு வந்திருக்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர்களும் உணவு அருந்திட்டு கிரவுண்டுக்கு அருகாமையில் இருங்க. அழைத்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான தம்பி, அருமை, அருமையான ஆட்டம்.
5-4 வெற்றி புள்ளிகள். ஆடுகளம் 2க்கு சரியாக இன்னும் 10 நிமிடங்களில் வரவேண்டிய அணி HPK Varuthaiyankarampalayam அணியினரும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் பி அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 2க்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஆடுகளம் 2இல் சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை அணியினரும் அதை எதிர்த்து sub junior ICC Ram memorial அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் 1க்கு இதனை அடுத்து விளையாட வேண்டிய குழுக்கள் சப் ஜூனியர் AK brothers அணியினரும் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தனுஷ் மெமோரியல் ஒரு ஊக்கப்புள்ளி. தனுஷ் மெமோரியல் 12, அதனை ஏற்று விளையாடக்கூடிய கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் அணி 8 புள்ளிகள், 4 புள்ளிகள் முன்னிலையில்.
அருமையான புடி, அருமையான தம்பிடா.
13-8 முன்னணியில் தனுஷ் மெமோரியல் பி.
இப்போட்டி சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த அனைத்து நன்கொடைதாரர்களுக்கும் விழாக்குழுவினர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான தம்பிகள், அருமை. இப்போட்டியில் முதல் பரிசு பெறும் அணிக்கு 35,000 முதல் பரிசாகவும், இரண்டாவது பரிசு 20,000-உம், மூன்றாவது பரிசு 10,000 மற்றும் நான்காவது பரிசாக 10,000 வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான முயற்சிகள்.
ஆட்ட நேர இடைவெளியில் 15 புள்ளிகளுடன் தனுஷ் மெமோரியல் பி, அதனை ஏற்று விளையாடக்கூடிய கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் அணி 10 புள்ளிகள், 5 புள்ளி முன்னிலைகளில் தனுஷ் மெமோரியல் பி. இதனை அடுத்த ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை அணியினரும் சப் ஜூனியர் AK brothers அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் 2க்கு முதல் போட்டியாக விரைந்து வர வேண்டிய அணிகள் HPK வருதைகாரம்பாளையம் அணியினரும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இளமலர் கபடி குழு மற்றும் லட்சுமி கார்டன் ஊர் பொதுமக்கள் நடத்தும் மாநிலம் தழுவிய 4ஆம் ஆண்டு மாபெரும் ஆண்களுக்கான கபடி போட்டி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நான் ஆடுகளம் 2க்கு விழாக்குழு உறுப்பினர் ஒரு டேபிளும் ஒரு ஸ்கோர் போர்டு அதில் போயிருந்தேன். விழாக்குழு உறுப்பினர்கள் ஆடுகளம் 2க்கு போட்டிகள் துவங்க உள்ளதால் ஒரு டேபிள் 2 பேரும் ஸ்கோர் குறிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆடுகளம் 2க்கு போயிருந்தா. தனுஷ் மெமோரியல் மேலும் ஒரு ஊக்கப்புள்ளி. 16-11, 5 புள்ளிகள் முன்னிலையில் தனுஷ் மெமோரியல்.
அருமை அருமை அருமை.
ஆடுகளம் 2இல் போட்டி துவங்க உள்ளதால் விழாக்குழு உறுப்பினர்கள் யாராவது 2 பேர் ஆடுகளம் 2க்கு போயிருந்தா 4 பேர் போய்க்குங்க, 2 பேர் லைன் அம்பையர், 2 பேர் ஸ்கோர் குறிக்க போயிருங்க. ஆடுகளம் 2க்கு விழாக்குழு உறுப்பினர்கள் போய்க்குங்க.
இரு அணி வீரர்களும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இளமலர் KABADDI குழு மற்றும் லட்சுமி கார்டன் ஊர் பொதுமக்கள் நடத்தும் மாநிலம் தழுவிய 4ஆம் ஆண்டு மாபெரும் ஆண்களுக்கான KABADDI போட்டி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் முதல் பரிசாக ரூபாய் 30,000 செந்தூர் கே முருகேசன், தீபன், பிரபாகரன் ஆகியோர் வழங்க உள்ளனர். இரண்டாவது பரிசாக ரமேஷ்குமார் 20,000-உம், மூன்றாவது பரிசாக முன்னாள் 9வது வார்டு உறுப்பினர் மோகன் அவர்களும், நான்காவது பரிசு முருகன் அவர்களும், அனைத்து கோப்பைகளும் ரூபாய் 25,000 மதிப்புள்ள அனைத்து கோப்பைகளும் கே கே பில்டர் கண்ணன் அவர்களும் வழங்க உள்ளனர். மேலும் காலிறுதி வாய்ப்புக்கு ஒரு அணிக்கு தலா 3,000 அழகு சதீஷ் அவர்களும், செயற்கை ஆடுகளம் அமைத்து தருவதற்காக 15,000 அருமையான தம்பி 15,000 பாலகிருஷ்ணன் அவர்களும், சிறந்த 10 ஆட்டநாயகர்களுக்கு தலா 1000 சேகர் AS அரிசிமண்டி அவர்களும் வழங்க உள்ளனர். அருமை அருமை தம்பி. KABADDI அணிகளுக்கு உணவு வழங்குபவர்கள் ஆண்டோ பிரகாஷ் 10,000, மணி 10,000, ஏ கண்ணன் AK filter 10,000, Duraisamy 5,000, Narendran 5,000 ஆகியோர் வழங்கியுள்ளனர். மேலும் நன்கொடை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விழா குழுவினர் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனுஷ் மெமோரியல் 19, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி 15. இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் AK brothers அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியான
மேலும் போட்டிகளை நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் SRM YouTube channel அவர்களுக்கும் AVP ambulance service அவர்களுக்கும் விழா குழுவினர் சார்பாகவும் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Sub junior AK brothers, Karthik brothers Kovai. நான் டீம் ஆடுகளம் பக்கத்தில் வந்துருந்தா மேட்ச் முடியும் போது ஆடுகளம் 2 விரைந்து ஆடுகளம் 2க்கு களம் காண வேண்டிய அணிகளான கடைசி 5 நிமிடம் ஆடுகளம் ஒன்றில் இரு அணி தலைவர் கவனத்திற்கு ஆடுகளம் ஒன்றில் கடைசி 5 நிமிடம். அருமையான 2 வெற்றி புள்ளிகள்.
அருமை அருமை தம்பி.
நீயா நானா 17-19.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
2 புள்ளிகள் மட்டுமே முன்னிலை.
தம்பி எல்லாம் நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. அருமையான புடி.
அருமையான 3 வெற்றி புள்ளிகள். 20-20. இன்னும் போட்டி முடிய ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 20-20. நீயா நானா. இப்போட்டி முடிவடைந்தவுடன் விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ஆடுகளம் ஒன்றில் ஏகே ஃப்ரெண்ட்ஸ் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து கார்த்திக் ஃப்ரெண்ட்ஸ் கோவை, அதனை எதிர்த்து சப் ஜூனியர் ஏகே பிரதர்ஸ். ஆடுகளம் ஒன்றில் இறுதி 4 நிமிடம். தம்பி ரெண்டு டீம் ஆடுகளம் ஒன்றுக்கு பக்கத்துல வந்துருப்பா. மேட்ச் முடியும் 4 நிமிஷம் தான் இருக்கு. Karthik friends Kovai, AK brothers sub junior. தம்பி ஆடுகளம் 2க்கு வரீங்களா இல்லையா? HPK Varuthaikarpalayam, white rose B. தம்பி ஆடுகளம் 2க்கு கொஞ்சம் குயிக்கா வாங்க ரெண்டு டீமும். உங்களுக்கு சொல்லியே 15 நிமிஷம் மேலாச்சு. உங்களுக்காக அனைத்து ரசிக பெருமக்களும் காத்து கொண்டுள்ளனர். நீங்க லேட்டா வந்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்க மட்டும் தான் விளையாடணும். Third raid
அடுத்தடுத்த அணிகள் தாமதிக்காமல் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kallipalayam Warriors third raid.
அருமையான புடி, அருமையான புடி.
கடைசி 3 நிமிடம் ஆடுகளம் ஒன்றில் 21-20. ஒரு புள்ளி முன்னிலையில் HPKB Dhanush memorial B. ஒரு ஊக்க புள்ளி தனுஷ் மெமோரியல், ஒரு வெற்றி புள்ளி. தம்பி தம்பி நடுவர் என்ன சொல்றாங்க பின்னாடி போங்க. தம்பி ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. தம்பி ஆர்கியூமெண்ட் பண்ணீங்கன்னா போட்டியிலிருந்து வெளியேற்றப்படும். நடுவர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு விளையாடுங்க. வளர்ந்து வரக்கூடிய விளையாட்டு வீரர்கள் தயவு செய்து நடுவரிடம் எந்த சண்டையும் போடாதீங்க. அவங்களோட டிசிஷன் கரெக்டாக தான் இருக்கு, போய் விளையாடுங்க கவனம்.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க தம்பி. தயவு செய்து நடுவருக்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் தீர்ப்பை இறுதி முடிவாக எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி ஆடுகளம் 2க்கு ரெண்டு டீம் வர்றீங்களா இல்ல ரெண்டு டீமே ஸ்கிராச் பண்ணிட்டு அடுத்த ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணிடலாமா? நான் ஆடுகளம் 2ல HPK Varadaiyankarampalayam white rose B. நான் அணின்னு ஒரு 60 செகண்ட் கொடுக்குறேன்னா 60 வினாடிகள் வரலன்னா ரெண்டு டீமும் ஸ்கிராச் ஆயிருங்க. அதனை அடுத்து ஆடுகளம் 1ல் விளையாட வேண்டிய அணி ரெண்டு டீம் ரெடி ஆகிக்கிங்கன்னா சரவணா பிரதர்ஸ் காபி கடை, சப் ஜூனியர் ICC Ram memorial. கடைசி 2 நிமிடம் ஆடுகளம் 1ல் 22க்கு 21 முன்னிலை தனுஷ் மெமோரியல் பி ஒரே ஒரு புள்ளி முன்னிலை. இன்னும் ஓரிரு வினாடிகள் வெற்றி யாருக்கு? கள்ளிப்பாளையம் வாரியாசா தனுஷ் மெமோரியல் பி ஒரு புள்ளி முன்னிலை. தம்பி ஆடுகளம் 2க்கு வரலன்னா சொல்லிருப்பா. ஒயிட் ரோஸ் பி HPK Varadaiyankarampalayam வரீங்களா இல்லையா? ஒரு ஜூனியர் டீம் கூப்பிட்டா டிசிப்ளினா வந்துங்க, இல்லைன்னா ஆட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட பார்த்துங்க. ஒயிட் ரோஸ் பி கடைசி 1 நிமிடம் ஆடுகளம் 1ல்.
ஆடுகளம் இரண்டிற்கு வருகை தந்திருக்கும் அணிக்கு உற்சாகம் அளிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கு
ஆடுகளம் 2 களம் காண வேண்டிய அணிகள் ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் அப்போட்டியினை சிறப்பித்து தர நடுவர் பெருமக்கள் அவர்களை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் 2 ஒயிட் ரோஸ் பி அணி ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் HPK Varadaiyankarampalayam அணி விரைவாக ஆடுகளம் 2க்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி HPK B HPK Varadaiyankarampalayam.
Varadaiyankarpalayam அணி உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வரதையங்கார்பாளையம் அணி தம்பிகளா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, லேட் ஆகிட்டு இருக்கு. வரதையங்கார்பாளையம் அணியை சேர்ந்த வீரர்கள் ஆடுகளம் இரண்டிற்கு உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பிகளை கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ரொம்ப டைம் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. வரதையங்கார்பாளையம் அணி உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி தாமதிக்காதீங்கப்பா, உடனே வாங்க.
அருமையான ஆட்டம், அருமையான தம்பி, அருமையான.
2 புள்ளிகளை தட்டி சென்றனர். 24-22 முன்னிலையில் கணேஷ் மெமோரியல் பி. தம்பி சப் ஜூனியர் ஏகே பிரதர்ஸ்
இறுதி கட்டத்தில் ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அருமையாக இரண்டு அணி வீரர்களும்
கணேஷ் மெமோரியல் பி அணி வெற்றி பெற்றது. தோல்வியை தழுவினாலும் சிறப்பாக விளையாடிய
வெற்றி பெற்ற அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் அணிக்கு நன்றி. Karthik friends Kovai sub junior AK brothers தம்பி 2 ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, குயிக்கா வாங்கப்பா.